ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் லெமனை வச்சு ஒரு சூப்பரான ஊறுகாய் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஊறுகாய் போடணுன்னா உப்பு போட்டு ஊற வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா வினிகர் ஆட் பண்ணணும், நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியதாக இருக்கும். பட் அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இல்லாமல் ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் பட் ரொம்ப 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 டேஸ்டியான ஒரு ஊறுகாய், லெமன் ஊறுகாய் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊற வைக்க வேணாம், நீங்கள் செஞ்சுட்டு உடனே வந்துட்டு நீங்கள் சாப்பிட்லாம். அண்ட் கசப்பும் பார்த்தீங்கன்னா இதில் இருக்காது. ஸோ அந்த சூப்பரான ஊறுகாவை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு லெமனை வந்து இந்த மாதிரி இட்லி பாத்திரம் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு லெமன் வேணுமோ அந்த அளவுக்கு லெமனை வந்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த லெமனோட அந்த ஒரு லைட் க்ரீன் கலர்லாம் இருக்கும் இல்லையா, அது வந்து மாறுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம லெமனை வந்துட்டு வேக வைக்கணும். அதாவது முழு லெமனை தான் நம்ம வேக வைக்கணும், அறுத்து வந்துட்டு வேக வைக்கக்கூடாது. அப்போ அதோட ஜூஸ் எல்லாம் போயிடும். அதனால முழுசாக பாருங்கள் இந்த மாதிரி வந்துட்டு வேக வச்சுக்கணும். ரொம்ப நேரமும் வேக வைக்கக்கூடாது, லைட்டாக அதோட கலர் மாறுற வரைக்கும் வந்துட்டு வேக வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் வேக வச்சாலும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து வெடிப்பு வந்துடும். ஸோ அந்த வெடிப்பெல்லாம் வராமல் லைட்டாக அந்த லெமனோட கலர் மாறுற வரைக்கும், இப்போ பாருங்கள் ஆறுனதுக்கப்புறம் அதை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோன்னா கொல கொலன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரியான பதம் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி வேக வச்சுட்டாலே பார்த்தீங்கன்னா லெமனில் இருக்கிற அந்த கசப்பு தன்மை போயிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு ஊற வைக்கணுன்ற அந்த ஒரு அவசியமும் இருக்காது. இப்போ இந்த லெமனை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன துண்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு சிம்பிளான மெத்தடுங்க. சீரியஸாக வந்துட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடையிலேருந்து இந்த ஊறுகாய் வாங்கி யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க அதை அவாய்ட் பண்ணிட்டு கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு மெத்தடை வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். டேஸ்டியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இதில் எந்த ஒரு கெமிக்கலும் பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிருக்காது. பார்த்தீங்கன்னா இதை சின்ன சின்ன பீஸாக எல்லாமே எல்லா லெமன் துண்டியுமே நம்ம வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பாருங்கள், நம்ம வேக வச்சாலும் அந்த ஜூஸ் எல்லாம் அப்படியே உள்ளேயே இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு லெமன் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதோட அளவு வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்திருக்கேன். எனக்கு இந்த ஊறுகாவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நிறைய லெமன் எடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவு மாற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அதே மாதிரி ஒரு ஸ்பூன் நல்லா அள்ளி வெந்தயம் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த 3 பொருளையும் கடாயில் போட்டுட்டு நல்லா அந்த கடுகு வெந்தயம், கடுகு பார்த்திங்கன்னா படபடப்படன்னு வெடிக்கும். அந்த ஒரு வெடிப்பு வெடிக்கிற வரைக்கும் வந்துட்டு நம்ம இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா படபடன்னு வெடிக்க ஆரம்பித்ததுமே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பவுடர் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு கைப்பிடி அளவு பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இவ்வளோ தான் இருந்தது, ஸோ நான் அதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு ஆட் பண்ணும்போது உங்களுடைய இந்த ஊறுகாவோட டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். பூண்டு ஆட் பண்ணதுக்கப்புறமா கொரகொரப்பாக இதை ஒரு தடவை அடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். அடுத்ததாக கடாயில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் இருந்தால் நல்லா ஒரு 2 கரண்டி அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஊறுகாய்க்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் ரொம்ப நாள் வந்துட்டு அது கெடாமல் இருக்கும். ஸோ வந்துட்டு ஒரு 2 கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் வந்துட்டு நல்லா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கணும். அடுப்பை வந்து ஆனில் வச்சு ஆட் பண்ணக்கூடாது. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஊறுகாய் வந்துட்டு நல்லா கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
அடுத்ததாக நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச அந்த லெமனை இதில் சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடணும். அதோட அந்த ஜூஸ் அந்த நம்ம கட் பண்ணி வச்ச பாத்திரத்தில் இருந்துச்சுன்னா அந்த ஜூஸை ஃபுல்லாக இதில் ஊற்றிடணும். ஸோ நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு உடனே நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். ஸோ வந்துட்டு இதில் கொஞ்சம் கூட கசப்போ இல்லை வந்துட்டு ஒரு மாதிரி நர நரன்ட்டெல்லாம் இருக்காது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படியே நீங்கள் வந்துட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு இதை வச்சிட்டிங்கன்னு வைங்களேன், நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட்டு கூட்டிகிட்டு தான் போகுமே தவிர குறையவே குறையாது. இந்த மசாலாவை நீங்கள் அப்படியே எடுத்து சுட சுட சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக லெமன் ஊறுகாவை நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.